Good evening friends, happy Sunday. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கர்மயோகியின் அருளமுதம் பார்க்கலாமா? கர்மயோகியின் அருளமுதம் நேற்றைய தொடர்ச்சி. உதாரணமாக, செவ்வையாக நடக்கும் ஒரு காரியம் திடீரென தடைப்பட்டால் அன்பர் ஒரு கணம் நிதானித்து அக்காரியத்தின் பகுதியை நினைவு கூர்ந்து எங்காவது நன்றியறிதல் குறைந்து விட்டதா என பார்த்து குறைந்த இடத்தை கண்டு குறைவை நிறைவாக்கினால் பிரச்சனை மறையும் என்பது இதன் அடிப்படை கருத்து. கற்பனை கெட்டாத விலையுள்ள பொருளை பெற ஊரில் எவருக்கு கிடைக்க முடியாத சிபாஸ் கிடைத்த சமயத்தில் வந்த பொருட்தடைகளை நன்றி குன்றிய இடத்தில் குறைவை நிறைவு செய்து தடை விலக்கி பலன் பெற்றவர் உண்டு. அன்னை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மனிதர்களும் பொருள்களும் நிகழ்ச்சிகளும் வழக்கத்திற்கு மாறாக நன்றியுள்ளவர்களாக இருப்பார்கள். சில சமயங்களில் மனிதர்கள் தவறினாலும் உதவியை பெற்றுக்கொண்ட பொருள்கள் இடங்கள் நன்றியை உணர்ந்து அதன்படி நடப்பார்கள். ஒரு பிரம்மாண்டமான எஸ்டேட் ஆங்கிலேயருடையது. உலகத்தில் யாரும் காணாத மாதிரி விவசாயம் செய்தார். அவர் இருந்த இடத்தில் 15 மைலுக்கு அப்பால் தான் எலக்ட்ரிசிட்டி இருந்தது. எல்லா வேலைகளையும் முடித்த அவர் மின்சாரம் பெற முனைந்தார். அருகிலுள்ள கிராமத்திற்கு மின்சாரம் வருவதனால் எஸ்டேட்டிற்கு கிடைக்கும் என்பதால் அந்த கிராமத்திற்காக இவர் முனைந்து பாடுபட்டார். மின்சாரம் மின்னல் வேகத்தில் கிராமத்திற்கு வந்துவிட்டது. அந்த ஊர் மக்களுக்கு மின்சாரத்தை பயன்படுத்த தெரியவில்லை. தெரு விளக்கோடு நின்றுவிட்டது. எஸ்டிமேட் போட்ட டிபார்ட்மெண்ட் பல வழிகளையும் ரூட் கணித்து சிக்கனமாக வழியாக மின்சாரத்தை கொண்டு வந்தனர். இந்த முறையில் எஸ்டேட் விடுபட்டுவிட்டது. எஸ்டேட்டுக்கும் எலக்ட்ரிக் லைனுக்கும் 2 மைல் இருக்கிறது. எனவே எஸ்டேட்டிற்கு மின்சாரம் கிடைக்கவில்லை. 15 வருஷமாகியும் கிடைக்கவில்லை. எஸ்டேட்டோடு முக்கியமாக தொடர்புள்ள ஒருவர் வெளியூரிலுள்ள அவருடைய நண்பரை அழைத்து வந்து எஸ்டேட்டை காட்டி உதவி கேட்டார். நண்பரின் செல்வாக்கு 15 நாளில் எஸ்டேட்டிற்கு மின்சாரத்தை கொண்டு வந்து கொடுத்தது. மின்சாரம் கிடைத்த செய்தியை கூட எஸ்டேட்டில் உள்ளவர்களோ உதவி கேட்டவரோ வாங்கி கொடுத்தவருக்கு சொல்லக்கூடவில்லை. அவரே டிபார்ட்மெண்ட்டில் கேட்டு விஷயத்தை தெரிந்து கொண்டவுடன் உதவியை பெற்றவர்களின் நன்றி உணர்வையும் தெரிந்து கொண்டார். சாதாரணமாக மனிதர்கள் இப்படித்தான் செயல்படுவார்கள். ஏதோ ஒரு வகையில் அன்னையிடம் தொடர்புள்ள இடம் இது. 20-30 ஆண்டுகளுக்கு முன் அன்னையின் கார் அந்த வழியாக போயிருக்கின்றதாம். கொஞ்ச நாள் கழித்து மின்சாரத்தை எஸ்டேட்டுக்கு வாங்கி கொடுத்தவர் தம் ஊரில் தம் நண்பரிடம் ஒரு அல்சேஷியன் குட்டி வேண்டுமென கேட்டார். நண்பர் நல்லதொரு நாய்க்குட்டியை அவருக்கு 2 நாளில் கொண்டு வந்து கொடுத்தார். பிறகு விசாரிக்க போனால் அந்த நாய்க்குட்டி மேலே சொன்ன எஸ்டேட்டிலிருந்து வந்ததாம். மனிதர்களுக்கில்லாத நன்றியுணர்வை உதவியை பெற்றுக்கொண்ட நிலம் தெரிவிக்கிறது. அன்னையின் சிறப்பு அது. ஒரு பெரிய சொத்து உரிமை பிரச்சனை எழுந்தது. அநியாயக்காரன் அநியாயமாக எழுப்பியது. பிரச்சனை நாளுக்கு நாள் வளர்ந்துகின்றதே தவிர குறையவில்லை. பல ஆண்டுகளாக வம்பு, பின்னர் வழக்கு 3 கோர்ட்டுகளுக்கு போய்விட்டது. அநியாயக்காரனுக்கே காலமாயிருந்தது. பலனை பெற வேண்டியவர்கள் ஒன்று கூடினார்கள். அநியாயத்தை வாய் ஓய நிந்தித்தார்கள். ஒருவர் மட்டும் கேட்டார், அடிப்படையில் பெரும் பலனை பெற வேண்டிய வருக்கு நன்றி உணர்வு இருக்கிறதா என்று. சம்பந்தப்பட்டவர் வெட்கப்பட்டார். மனம் மாற சம்மதிக்கவில்லை. ஆனால் நான் அந்த குறையுடையவன் என்று ஒத்துக்கொண்டார். மறுநாள் மாலை கோர்ட்டிலிருந்து வழக்கு வெளியே கொணரப்பட்டு நியாயமாக தீர்ந்தது. நன்றி உணர்வுக்குள்ள வலு இது. ஒரு தடங்கல் ஏற்பட்டால் அது சம்பந்தமாக ஏதாவது ஒரு இடத்தில் நன்றியுணர்வு குறைவதைக் கண்டு பிடித்து அதை நிவர்த்தி செய்தால் தடங்கல் விலகும். அன்னையிடம் வந்த பின் வாழ்க்கையில் நிகழ்ந்த நல்லவைகட்கெல்லாம் பூரண நன்றியுடன் மனம் சிறப்படைந்தால் எதிர்காலத்தில் தடங்கல், குறை, பிரச்சனை வராது. தற்போது 6 பிரச்சனைகள் உள்ள ஒரு பக்தர் தரம் அன்னையை ஏற்றுக்கொண்டதிலிருந்து நிகழ்ந்தவற்றை நினைவு கூர்ந்து நன்றியுணர்வை பூர்ணப்படுத்தினால் அந்த 6 பிரச்சனைகளும் விலகிவிடும். நன்றி உணர்தல் வழிபாட்டுக்குரிய முறை, பிரச்சனைகளை தீர்க்கவல்ல சிறந்த முறையும் கூட.